நண்பர்களே, ஸோ நம்ம அடுத்த கட்டமாக என்ன பண்ணணும்? இன்டர்வியூக்கு தயாராகணும். இன்டர்வியூக்குள்ள நான் எப்படி செலக்ட் ஆவேன் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க, எவ்வளோ கட் ஆஃப்னு எனக்கு தெரியாது அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்குறீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த காணொலி. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட் கட் ஆஃப் இவ்வளோ இருந்தால் சேஃப் மோடு, இல்லை அதுக்கு உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தயாராகணும். இல்லை ரொம்ப லோவாக இருக்கிறவங்க அடுத்த அப்கமிங் டிஎன்பிஎஸ்சியோ வேறு எக்ஸாமோ தயாராகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி கூட. ஸோ முதல்ல வந்து கட் ஆஃப் பற்றி இது வந்து 100% வந்து நம்மளுடைய ப்ரிடிக்ஷன் தான். ஸோ இதில் வந்து ஒரு 5 மார்க்கோ 10 மார்க்கோ வேரி ஆகலாம் பேஸ்ட் ஆன் the community, அந்த பேஸ்ட் ஆன் the அவங்க வந்து பார்த்தீங்கன்னா க்ரோடுன்னு என்னது, அப்ளிகேண்ட்டை பற்றி இருக்குது, சரிங்களா? டோட்டல் அப்ளிகேண்ட் ஹையாக இருந்துச்சுன்னா அங்கே வேரியாக இருக்கும், இல்லை அப்ளிகேண்ட் ரொம்ப லோவாக இருக்கிறாங்க, வேகன்சியை பொறுத்து வேரி ஆகும், ஓகேவா? ஸோ இருந்தாலும் வந்து ஸோ ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் தான் ஒரு ஆவரேஜ் கட் ஆஃப் தான், சரிங்களா? இதில் ஒரு 5 மார்க் 10 மார்க் கூட வேரி ஆகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் மோடு பற்றி தான் பேச போகிறேன். ஸோ இதுக்கு மேலே எடுத்தால் நம்ம வந்து ஓரளவுக்கு இன்டர்வியூ தயாராகலாம் அப்படிங்கிறத பற்றி நம்மளோட ப்ரிடிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பிசி, எம்பிசி, டிஎன்சி, எஸ்சி இந்த மூன்று பிரிவினருக்கும் 135 அண்ட் அபோவ் இருந்துச்சுன்னா சேஃப் மோட் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல, சரிங்களா? அது நான் சொல்றது வந்து டிஆர்பி, எஸ்ஆர்பி கிடையாது, ஓகேவா? நான் சொல்ல போற விஷயம் வந்து டிஆர்பி தான். அதே BC, MBC, DNC, SC 135 and above வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். நான் 130 எதிர்பார்க்கலாமான்னா அது இப்போதைக்கு ப்ரிடிக்ட் பண்ண முடியாது, உங்கள் அதிர்ஷ்டத்துக்கு கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது, ஓகேவா? அதே போல் பிசி முஸ்லீம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 125 அண்ட் அபோவ் எதிர்பார்க்கலாம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு வேகன்சியை பொறுத்தும் முன்ன பின்ன மாறுங்க. பிசி முஸ்லீம் மட்டும் 125 அண்ட் அபோவ் வந்து எதிர்பார்க்கலாம், ஓகேவா? அதே பிசி உமனாக இருந்துச்சுன்னா உமனுக்கு தனி சில கோட்டாஸ்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அப்படி பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் ஒரு 5 மார்க் கூட கம்மியாகலாம். அதே போல எஸ்சிஏ பிரிவினருக்கு 120 அண்ட் அபோவ் வந்து சேஃப் மோடு. அதே போல எஸ்டி பிரிவினருக்கு 100 அண்ட் அபோவ், எஸ்டிக்கு வந்து 100 அண்ட் அபோவ் எடுத்தாலே ஓரளவு நீங்க வந்து நேர்முக தேர்வுக்கு தயாராகலாம், ஓகேவா? ஸோ இது வந்து நம்மளுடைய ப்ரிடிக்ஷன் வந்து இதுதான் கன்ஃபார்ம் சொல்ல முடியாது, ஓகேவா? அதாவது பிசி, எம்பிசி, டிஎன்சி, எஸ்சி போன்ற பிரிவினருக்கு 135 அண்ட் அபோவ், பிசி முஸ்லீமுக்கு 125க்கே எதிர்பார்க்கலாம். எஸ்சிஏக்கு வந்து 120 அண்ட் அபோவ் சேஃப் மோடு, சரிங்களா? எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 ப்ளஸ் அபோவ், ஓகேவா? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டி இதே பிரிவினர் பிசியா இருக்கட்டும், எம்பிசியா இருக்கட்டும், எஸ்சியா இருக்கட்டும், அவங்க பிஎஸ்டிஎம் அது டிகிரி வரைக்கும் தமிழ் வழியில படிச்சிருந்து அந்த சான்றிதழ் வச்சிருந்து அப்ளை பண்ணும்போது மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க 125க்கு மேலேயே எதிர்பார்க்கலாம், சரிங்களா? அதாவது தமிழ் வழி சான்றிதழ் வச்சிருக்கிறவங்க அது டிகிரி வரைக்குமே 1ல இருந்து 12 வரைக்கும், அப்புறம் டிகிரி வரைக்குமே தமிழ் வழி சான்றிதழ், சரிங்களா? வெறும் 10th 12th கிடையாது, டிகிரி கிடையாது, 1ல இருந்து டிகிரி வரைக்குமே தமிழ் வழியில படிச்சவங்களுக்கு தான் இந்த எலிஜிபிள் 125 ப்ளஸ் அபோவ் இவங்க வந்து எதிர்பார்க்கலாம் இன்டர்வியூக்கு. அதே போல் டெஸ்டிடியூட் விடோ, அது ஆதரவற்ற விதவை கோட்டா, எக்ஸர்வீஸ்மென்லாம் 100 அண்ட் ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து வெயிட் பண்ணி இன்டர்வியூக்கு தயாராகலாம். ஓகேவா? இப்போ வந்து நம்ம இதற்கு முன்பாக வந்து நமக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ உங்களுடைய மதிப்பெண் வந்து நம்ம ஏற்கனவே நிறைய தடவை இதை பற்றி பேசியிருக்கோம். ஸோ உங்களுடைய மதிப்பெண் வந்து டோட்டலாக வந்து நீங்கள் 200 கொஸ்டின்ஸ் பண்ணியிருக்கீங்க. ஓகேவா? அந்த 200 கொஸ்டினை இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா 0.85, அது புள்ளி 85, 0.85 கூட சொல்லிக்கலாம். ஓகேவா? இதை வந்து 170 மார்க்கு கன்வெர்ட் பண்ணிக்குவாங்க. ஓகேவா? அப்புறம் வந்து இன்டர்வியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 மதிப்பெண். சரிங்களா? அப்போ வந்து டோட்டலாக வந்து உங்களுக்கு 200க்கு பார்ப்பாங்க. ஸோ ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வந்து 200வே 100க்கு கன்வெர்ட் பண்ணிக்குவாங்க, அப்படியும் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போ வந்து நீங்கள் வந்து இந்த 30 மார்க் வந்து இன்டர்வியூ ஃபேஸ் பண்ண போகிறீங்க. ஓகேவா? அப்போ வந்து இந்த இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த இன்டர்வியூ மதிப்பெண் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கேண்டிடேட் வந்து நீங்கள் ப்ராப்பராக போகிறீங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் கரெக்டாக இருந்தாலே 30க்கு 15 ஒரு பாதி மார்க் எல்லாருக்குமே போட்டுருவாங்க. சரிங்களா? 30க்கு 15 ஒரு பாதி மார்க் எல்லாருக்குமே வந்துடும். ஒரு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்லாம் கரெக்டாக இருந்து எல்லாமே இருந்துச்சுன்னா. அப்போ வந்து இதுக்கு மேலே வந்து பேஸ்டு ஆன் your performance வந்து the marks are varying. ஓகேவா? அப்போ வந்து நீங்கள் அதாவது இன்டர்வியூலேயும் பெர்ஃபார்ம் பண்ணணும். ஓகேவா? நீங்கள் வந்து ரிட்டனில் ஹை மார்க் எடுத்திருந்தாங்கன்னா அப்படின்னா ரெண்டு இன்டர்வியூவில் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர் வந்து 200 கொஸ்டினுக்கு 160லாம் போட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களாம் இன்டர்வியூக்குலாம் ரொம்ப தைரியமாக பண்ணலாம். ஓகேவா? அப்போ பார்டர்ல இருக்கிறது தான் நமக்கு பிரச்சனை இன்டர்வியூக்கு. சரிங்களா? இப்போ 135 200க்கு எடுத்திருக்காங்க கொஸ்டின்னா, ஸோ இந்த பார்டர் தான், பார்டர் கேண்டிடேட்ஸ் வந்து இன்டர்வியூ வந்து ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும். ஓகேவா? அப்போ வந்து அவங்கள அட்ராக்ட் பண்ண மாதிரி இப்போ பேங்க்ல வேலை பார்க்கலாம். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐபிபிஎஸ் எக்ஸாமோ ஸ்டேட் பேங்க் எக்ஸாமோ எழுதுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஸ்பீடாக இருக்கணும், அக்யூரேசியாக இருக்கணும். So they expect only speed and accuracy. சரிங்களா? ஏன் அக்யூரேசினா அது பணம் புழங்குற இடம். சரிங்களா? உங்களுக்கு வேகமாகவும் கஸ்டமர் கேட்கும் போது நீங்கள் செயல் பண்ணணும், அதுவே அது போல அக்யூரேசியாக இருக்கணும். ஸோ இதை ரெண்டையும் எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் ஐபிபிஎஸ் ஸ்டேட் பேங்க் எக்ஸாம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்லைன் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்கு 60 செகண்ட், 60 நொடிகள் தான், 60 செகண்டுக்கு வந்து 100 கொஸ்டின் அட்டன் பண்ணணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, ஸ்பீடாக இருக்கணும், கரெக்டாக பண்ணணும். சரிங்களா? ஸோ அந்த கான்செப்ட் வந்து இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஃபுல்லாமே ரீசனிங் ஆப்டிடியூட ஃபுல்லாக இறங்கிட்டாங்க. அப்போ நீங்கள் வந்து அந்த அளவுக்கு ஒர்த்தா இருக்கணும் உங்க அடிப்படையில். சரிங்களா? ஸோ அதனால வந்து ஸோ இது முடிஞ்சு போச்சு, ரிட்டன் முடிஞ்சு போச்சு. நம்ம அதை பற்றி இன்னும் பேசி பிரயோஜனம் கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நேர்முக தேர்வுக்கு தயாரிக்கலாம். அப்போ நேர்முக தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோஆபரேட்டிவ் அது தனியாக கேட்பாங்க. ஆனால் பேங்கிங் சொந்தமாக நிறைய கொஸ்டின்ஸ் கேட்கலாம். உதாரணமாக வந்து நான் ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்குறேன், அதுக்கெல்லாம் உங்களுக்கு பதில் தெரியுதா அப்படின்னு கொஞ்சம் நீங்களே கொஞ்சம் எவாலுவேட் பண்ணிக்கோங்க. தற்போதைய ரிசர்வ் பேங்க் கவர்னர் யார்? ஸோ எத்தனை பேருக்கு வந்து நான் சொன்ன உடனே ஞாபகம் வந்துச்சு அப்படிதான் பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து நீங்க கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ரொம்ப முக்கியம், சரிங்களா? தற்போதைய ஆர்பிஐ கவர்னர் யார்? ஆர்பிஐயோட ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்கு, சரிங்களா? ஸோ ஒரு ஆர்பிஐ என்னன்னா டெபுட்டி கவர்னர்ஸ் எத்தனை பேர் இருப்பாங்க? ரிசர்வ் பேங்க்ல வந்து கவர்னர் இருப்பாங்க, டெபுட்டி கவர்னர்ஸ் வந்து எத்தனை பேர் இருப்பாங்க? அதே போல வந்து சில டெர்மினாலஜி, சரிங்களா? பேசிக்கா வந்து இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது ரிப்போ ரேட்னா என்னன்னு கேட்பாங்க, சரிங்களா? ரிப்போ ரேட்டு, அப்புறம் ரிவர்ஸ் ரிப்போ ரேட், சரிங்களா? இது எல்லாமே பேங்கிங் டெர்மினாலஜி, சரிங்களா? ஆர்பிஐ வந்து பேங்க் எடுக்கணும், பேங்க் வந்து ஆர்பிஐ கொடுப்பாங்க. ஸோ இந்த கால்குலேஷன் தான் வரும், repo rate, reverse repo. So இதை வந்து நீங்க நெட்ல உட்காந்து படிங்க, repo rate, reverse repo rate. அப்புறம் கேஷ் ரிசர்வ் ரேஷியோன்னு சொல்லுவாங்க, கேஷ் ரிசர்வ் ரேஷியோ சிஆர்ஆர்னு சொல்லுவாங்க, அது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? So repo rate, reverse repo rate, அப்புறம் கேஷ் ரிசர்வ் ரேஷியோ. அப்புறம் வந்து என்ன அப்படின்னா ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், தற்போது இந்தியாவில் வந்து எத்தனை தேசிய மயமாக்கப்பட்ட வங்கி இருக்கு? அது நேஷனல் பேங்க் வந்து எத்தனை இருக்கு, சரிங்களா? அது நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். நான் சொல்ல மாட்டேன், நீங்க தான் படிக்கணும். அப்படி படிச்சாதான் உங்களுக்கு ஒரு கான்செப்ட் வரும், சரிங்களா? இப்ப நிறைய வங்கிகளை வந்து ஒன்றிய அரசாங்கம் வந்து மெர்ஜ் பண்ணியிருக்காங்க. எப்ப தற்போது கரண்டா வந்து how many nationalise bank இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இது கேட்பாங்க. அதே போல செக்குன்னா என்ன, டிடினா என்ன, சரிங்களா? நெப்ட்னா என்ன, இதுக்கு வந்து என்ன லிமிட் வச்சிருக்காங்க, ஆர்டிஜிஎஸ்னா என்ன, இதுக்கு என்ன லிமிட் வச்சிருக்காங்க, எவ்வளவு டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். அப்புறம் ஐஎம்பிஎஸ்னா என்ன, ஸோ இதுல எவ்வளவு டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி பேங்கிங் டெர்மினாலஜி அதுக்கு வந்து நீங்க வந்து என்னன்னு புரிஞ்சு வச்சுக்கணும். இதெல்லாம் வந்து கண்டிப்பா நீங்க, ஏன்னா நம்ம பேங்க்கு போறோம், டிசிசிபிக்கு போக போறோம், ஓகேவா? அப்ப இதெல்லாம் இந்த பேசிக் வந்து பேங்கிங் அவேர்னஸ் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சு வச்சுட்டு போங்க, ஓகேவா? ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க, ஓகேவா? அதாவது நீங்க வந்து ஏற்கனவே கோஆபரேட்டிவ் படிச்சிருப்பீங்க, சரிங்களா? கூட்டுறவு சங்கம் எத்தனை இருக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கத்தை ஆரம்பிக்கிறதுக்கு எத்தனை மெம்பர்ஸ் தேவை, ஸோ கோஆபரேட்டிவ்ல இம்பார்ட்டன்ட் கோஆபரேட்டிவ்லாம் தெரியும். அதே போல தந்தைங்கிற அடிப்படையில் வந்து கான்செப்ட் கேட்கலாம். கூட்டுறவு தமிழ்நாட்டின் கூட்டுறவு தந்தை யாரு, ஒட்டுமொத்த உலகத்துக்கே அப்படி இருப்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தந்தைங்கிற அடிப்படையில் ஒரு வார்த்தை வந்து கேட்பாங்க, சரிங்களா? அப்புறம் வந்து உங்களுக்கு இன்டர்வியூக்கு வந்து நீங்கள் என்ன டிகிரி படிச்சிருக்கீங்களோ, இப்போ நீங்கள் கெமிஸ்ட்ரி படிச்சிருந்தீங்கன்னா பேசிக்காக வந்து கெமிஸ்ட்ரியை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுட்டு போங்க, சரிங்களா? பேசிக் கெமிஸ்ட்ரி கொஸ்டின்ஸ், இன்டர்வியூ கொஸ்டின்ஸ்னு நெட்டில் இருக்கும், அதை பார்த்துட்டு போங்க. நீங்கள் பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சுக்கலாம், பிகாம் படிச்சுக்கலாம். அப்போ நீங்கள் பேஸ்டு ஆன் your degree வந்து they expect some questions, ஓகேவா? அப்போ வந்து நீங்கள் வந்து என்ன டிகிரி படிச்சீங்களோ அதுலேருந்து ரெண்டு கொஸ்டின் ஆச்சு கேட்பாங்க. அதே போல் நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க அதுலேருந்து கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்து செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் வந்து சொல்கிற மாதிரி இருக்கும். சரி, உங்களை பற்றி சொல்லுங்க அப்படின்னா திக்கல் திணறல் இல்லாமல் உங்களை பற்றி சொல்லணும், சரிங்களா? அது எப்படிங்க சொல்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இன்னும் ஒரு 5 நாளோ ஒரு 10 நாள்லையோ நமக்கு இன்டர்வியூ லெட்டர் போட்டுருவாங்க, சரிங்களா? அப்போ நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா கண்ணாடி முன்னாடி நின்று பேசி பாருங்க, உங்களை பற்றி தமிழ்லேயே பேசி பாருங்க. சரி, நீங்கள் யாரு, நீங்கள் எங்கேருந்து வாரீங்க, நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா வேலை பார்க்குறேன்னு சொல்லுங்க, என்ன படிச்சிருக்கீங்க, சரிங்களா? அப்புறம் உங்க ஃபேமிலி, லாஸ்ட்டாக வந்து உங்கள் ஃபேமிலி பற்றி சொல்லுங்க. மொதல் வந்து உங்களை பற்றி சொல்லுங்க, நீங்கள் எங்கேருந்து வாரீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, அப்புறம் வந்து ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, இதெல்லாம் வந்து செல்ஃப் இன்ட்ரடக்ஷனாக கண்ணாடி முன்னாடி நின்று பேசி பாருங்க. ஏன்னா எல்லாருக்கும் பதட்டம் பயம் இருக்கத்தான் செய்யும். அது வந்து த வே ஆஃப் ப்ராக்டிஸில் வந்து நீங்கள் ஓவர் கம் பண்ணலாம். அப்போ வந்து நிறைய கண்ணாடி முன்னாடி நின்று நீங்கள் உங்களை பற்றி பேசி பாருங்க, சரிங்களா? அப்போ நீங்கள் சொல்லும் போது அப்போ வந்து கரெக்டாக வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சம் நல்லா படிச்சுட்டு போங்க. கூட்டுறவுத்துறை அமைச்சர் யாரு, உணவுப் பொருள் வணிகத்துறை, ஸோ வாணிபம் மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை, அதுக்கு அமைச்சர் யாரு, இந்த மாதிரி வந்து மத்திய கோஆபரேட்டிவ் மினிஸ்டர் யாரு, ஸோ இந்த மாதிரி கோஆபரேட்டிவ்க்கு தனி யூனிவர்சிட்டி குஜராத்ல ஆரம்பிச்சிருக்காங்க, அது எப்போ ஆரம்பிச்சாங்க, இந்த மாதிரி கூட்டுறவு சொந்தமான கரண்ட் அஃபேர்ஸும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ அப்புறம் வந்து நீங்க எந்த ஊரோ அந்த ஊரோட பெருமைகள் சிறப்புகள், அந்த ஊர்ல மினிஸ்டர் யாரு இருக்காங்களா, அந்த ஊர் கலெக்டர் பேர் என்ன, சரிங்களா? இதெல்லாம் வந்து பேசிக்கா இன்டர்வியூ போறாங்க, கொஞ்சம் தயார் பண்ணிட்டு போங்க, ஓகேவா? ஸோ இன்னுமே நான் நிறைய வந்து இன்டர்வியூ கிளாஸஸ் பண்ண போறோம், ஓகேவா? ஸோ ரெகுலராக வந்து புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து இனிமேல் வந்து இன்டர்வியூ கிளாஸஸ் பார்ப்போம். ஏன்னா நான் வந்து கவலைப்படுறது யாரு, பார்டர்ல இருக்கிறவங்களுக்கு. ஸோ பார்டர்ல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மார்க் கூட போட்டாங்கன்னா, இப்போ நல்லா ரிட்டர்ன்ல ஹை மார்க் எடுத்திருக்காங்க, ஸோ இன்டர்வியூல சொதப்பினாங்கன்னா அவங்களுக்கு மார்க் குறையும். ரிட்டர்ன்ல ஓரளவு பார்டர்ல இருக்காங்க, இன்டர்வியூல நல்லா மார்க் எடுத்தா அவங்களுக்கு வேலை கிடைக்கும். அப்படிங்கிற சூழல் இருக்கிறப்போ நீங்க வந்து இது வரைக்கும் படிச்சிட்டீங்க, இதுக்கும் கொஞ்சம் தயாராகுங்க அப்படிங்கிறது இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு எல்லாருக்கும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சிறிதளவினாலும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி வச்சிருங்க. உங்க நண்பர்களுக்கு தேவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம அடுத்த காணொலியில நம்ம மீண்டும் சந்திப்போம். இது சம்பந்தமா இன்டர்வியூ சம்பந்தமா ஏதாவது ட்ரெஸ் கோடு இதெல்லாம் வந்து நம்ம கான்டாக்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இன்டர்வியூக்கு வந்து என்னென்ன கேட்பாங்க அடிப்படையில் டெய்லி வந்து கிளாஸஸ் பண்ண போறேன். நல்லா புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பண்ணி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.